நான் கூட ஏ காக்கா, ஏன் ஏன் தங்கச்சி ஏன் தங்கச்சி இப்படி அடிக்கிற?
கூட கூட பேசாதன்னு சொல்லிருக்கல.
அதுக்கு இப்படி அடிக்கலாமா?
தண்ணி வந்திருக்கு.
அண்ணியா?
ஆ, நறுக்குன்னு மட்டும் கையை பிடிச்சுக்க.
என்ன பண்ண போற?
இவன் டவுசர் தான் உரியணும்.
நான் கேட்டு பிடிக்கிறோமா?
புரியணுமா? அப்பா சொல்லி சொல்லு, அப்ப சொல்லு, சொல்றா சொல்றா.
டேய் விடுங்கடா, டவுசர விடுறடா, டேய் விடுங்கடா.
ஏய்
டேய், அந்த
அண்ணி
அம்மா,
உருளைக்கிழங்கு பார்த்து தூக்கி வாங்கடா.
அண்ணி.
ஆ சரியா.
பார்த்து ஒழுங்கா சொன்னா உனக்கு நல்லது. உன் தம்பியை தான் கேட்குறாங்க.
சரி நான் சொல்றேன். அவன் என்ன தப்பு பண்ணா?
அவன் தான் என்ன கல்யாணம் முடிச்சான்.
என்ன தப்பு பண்ணா?
ஆ, இப்போ நான் அஞ்சு மாசம் கர்ப்பமா வேற இருக்கணும்.
சரி கற்பமா?
ஆமா.
ஆ அப்ப என்ன?
ஏய், நீ நெஞ்சு பிடிச்சாலும் சரி, அது பிடிச்சாலும் சரி,
ஆ ஆ
டேய் என்னடா
ஆ அவளை தம்பி ஏமாத்திட்டான், நீ தான் வச்சு காப்பாற்றணும் இனிமே.
ஏ என்னடாவா?
நான் வச்சு காப்பாத்தணுமா?
ஆமாம்
அம்மா, உன் தம்பி பண்ண வேலைக்கு தாண்டா அவளுக்கு தண்டனை.
நான் எதுக்கு உன்னை வச்சு காப்பாத்தணும்?
ஏய், உன் தம்பி பண்ண வேலைக்கு தாண்டா சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் முழுசா கேளு.
அம்மா ஓடாத வண்டி ஏன் தலையில கட்டலாம்னு பாக்குறீங்களா?
யாரு வராத வண்டி?
தேவையா தேவையா தேவையா?
உன் தம்பி என்ன பிடிச்சு
ஏ
அவன் சட்டி கூட எனக்கு தர மாட்டான்டா.
கட்டிக்கிட்டான். ஏய், உருளைக்கிழங்க பார்த்து தூக்குங்கப்பா.
வரலடா. டேய் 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 விடுங்கடா, நான் வரலடா.
ஏய்
மச்சான், நீ ரெண்டுல ஒன்று தெரிஞ்சாகணும். யாருந்தா நான் மாமா பொண்ணுடா, இது மாதிரி நான் விட்டு போக முடியும். என்ன மாமா
ஆ சரிங்க, நீங்கள் சொன்னா சரி.
சரி மச்சான், சரி மச்சான்.
எல்லாத்துக்காக இருந்தாலும் நீ தான்டா.
நான் இல்லை மச்சான், இப்போ தெரியும் மச்சான் யாருன்னு, எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு.
சரி, அதை விடுங்க. தவாலி வீட்டுக்கான கூட்டி வந்தீங்க
வேலை இருக்கு சொன்னா நான் வர்றேன், சொல்கிறேம்மா வேலை இருக்கு.
மச்சான். நீ அசிங்கப்படுத்தாங்க மச்சான்.
இல்லை சொன்னா நீ ரெண்டுல ஒன்று தெரிஞ்சாகணும்.
மச்சான் எதுக்கு மச்சான் இங்கே வந்தியா? தேவலாமா இங்கே எதுக்கு வரியா?
ஏய், இவளை ஏமாத்திட்டு கல்யாணம் பண்ணிட்டான், அவன் எங்கேயோ போய் விட்டு போயிட்டான். நீங்களாம் கேட்காம இருக்கீங்க இன்ன வரைக்கும்.
ஆய்
நான் விட்டு என்னை பார்த்து சும்மா இருக்க முடிய முடியாது. அதனால அதனால என் மாமா பண்ணுறாரு.
சரி மச்சான்,
ஆ, இன்னைக்கு ரெண்டுல ஒன்று தெரிஞ்சாங்க. நான் அவனை பார்த்து நேரில் பார்த்து பேசி பார்த்து வந்தேன் நான்.
சரி, ஒரு ம மருமவன் எது சொன்னாலும் கரெக்டான விஷயமா தான் இருக்கா.
சரி மச்சான், போய் பாப்போம் மச்சான், இருக்கானா?
வாணே.
சரி வாங்க போய் பார்ப்போம் வாங்க.
சரி போய் பாப்போம் மச்சான், இருக்கானா பாப்போம், இருக்கானா இருக்கானா பாப்போம்.
சரி வாங்க, எல்லாம் போய் பார்ப்போம்.
மச்சான் திரும்பி ராஜா வேணாம், அடிக்க போறாங்க மச்சான், வேணாம்
ஏய்,
யார்
மச்சான்.
நான் நான் இருக்கிறேன் ஒரு இடத்துல நாலு பேர் அடிப்பேன் நான்.
அதை பார்த்துக்கலாம் வா. மாப்பிள்ளை நாலு பேர்த்த அடிப்பார் இல்லை, வா.
சரி சரி, யார் முதல்ல போய் கூப்பிடுறா, கூப்பிடுங்க.
ஆ இவ்வளோ இப்போ கூப்பிடுவாரு.
ஏய், யாரா உள்ள?
ஏய் ஏய் யாரா நீங்களா?
ஏய், உள்ள வாணே.
யாரு
பாக்கிற திட்டு பசங்க மாட்டேன் என் வீட்டு வாசல் நின்றுக்கிறீங்க. ஏய் என்ன யாரு நீ?
யாரு?
என்னென்ன கரடி குட்டி இங்க நிக்குது?
அது மாதிரி தெரியுது.
ஆ,
யார் பாணியா?
கரடி குட்டியா? ஏய் நீ யாரு? பாக்குறதுக்கு எல்லாம் பாவாடை திருடுற மாதிரி வந்துட்டு இருக்கிற.
ஏய், நீ யாரா?
பாவ.
என்ன பாவாடை தூக்கிட்டு போலாம் வந்தியா?
ஏய், நீ யாருடா? நீ யாருடா?
ஏய் நீ யாரு? நீ யாரு இங்க இருக்க?
நீ யாருடா?
நான் யாரா? ஏ உங்க உங்களை பார்த்தா திருட்டு பசங்க மாதிரி இருக்குது. என் வீட்டுல எது இல்லை.
சரி ஏய் யாரு தோரா?
டேய் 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 டேய்
ஏய் வா, யா வெளியே வா.
ஏய் என்ன வேணும் உங்களுக்கு?
தம்பி வாப்பா.
இங்க நீ வா முத.
ஏய், இதா கப்பல் விடாது.
ஆமா
நீ யாரு?
நீ யாரா?
நான் அவன் என்ன.
அண்ணனா? அப்ப வா.
வா.
ஏன்னா என்னென்ன முரட்டு பீஸா இருக்கேன்?
ஏய் என்ன கபாலி எதுவும் கொடுக்க போறீங்களா?
ஆமா ஆமா, கொடுக்க போறேன்.
கொடுப்பா, நிறைய கொடுப்பா.
கொடுங்க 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 கொடுங்க.
காசு காசு கூட.
கூட கூட பேசாதன்னு சொல்லிருக்கல.
ஏய் காக்கா, ஏன் ஏன் தங்கச்சி ஏன் தங்கச்சி இப்படி அடிக்கிற? அதுக்கு இப்படி அடிக்கலாமா?
தண்ணி வந்திருக்கு.
அண்ணியா?
ஆமா, உன் அண்ணன் நீ தானே
ஓ
யா இப்ப தெரியுதா யாருன்னு?
கட்டி விட்டேன்.
ஓ நீ தான் என் தம்பி தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ண அவன் நீ தான்.
யாரு கட்டி விட்டு போறேன்? ஆ, அவனை புழக்கலான்னு வந்தான்.
அப்ப ஓ நீ கல்யாணம் பண்ணதானா?
ஆமா,
ஆமா.
அவன் உன்னை கல்யாணம் பண்ணாலும் எனக்கு யாரும் ஊருக்குள்ள பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க.
உனக்கு அரிசியில பொண்ணு கிடைச்சிரும்ல.
ஆமா வரும். எனக்கு என்ன குறைச்சல்?
சரி.
ஆ
என்ன குறைச்சல?
எனக்கு என்னடா குறைச்சல்?
டேய் இந்த வயிறு வச்சு எவன்டா வர போறா பொண்ணு?
அதெல்லாம் கிடையாது. ஏய், கபாலி கூப்பிடு, கபாலி எங்கிறாங்க, ஃபோன்
ஆ
இப்ப எங்க உன் தம்பிக்காரன் எங்க?
பண்ண வர சொல்லு, அவனு வர சொல்லு.
கேளு.
ஏ எங்க போனா எனக்கு என்னையா தெரியும்?
ஆ பசிக்கு.
எனக்கு பசிக்குதுடா, விடுங்கடா விடுங்கடா, நான் சாப்பிட போறேன்டா, போடா.
ஏய் எங்கேயா போற? டேய்
ஹலோ,
டேய் பசிக்குதுடா.
ஏய் ராகுலே ராகுலே, கயிறு ஏத்துறான், மரத்தில் கட்டி போச்சு.
ஏய்
ஏண்டா நான் அப்பே பிடிச்சும் பார்க்குறேன்.
மச்சான் அங்க கூட்டிட்டு போயிருவான்.
என் மகனும் என் மருமகனும் என்ன கேள்வி கேட்குறாங்க? ஓய்ங்கால பதில் சொல்கிறேன், ஓய்ங்கால
ஏய்
டேய்
பதில் சொல்கிறேன்.
அடிக்காத மச்சான் மச்சான்.
நீ யாரா? நீ
ஏய் ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்.
ஆ, நான் தாண்டா அந்த பொண்ணோட அப்பா.
என்ன தங்கச்சி என்ன பண்ண போற?
நறுக்குன்னு மட்டும் கையை பிடிச்சுக்க. என் டவுசர் தான் உரியணும்.
நான் கெட்டிமா
புரியணுமா?
டவுசரா?
பிடிச்சிக்கிறோமா?
அப்பா சொல்லி அப்ப சொல்லு, அப்ப சொல்லு, சொல்றா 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 சொல்லு சொல்லு சொல்லு.
டேய் உடுங்கடா, டவுசரா உடுறடா. டேய் டேய் உடுங்கடா. டேய் உடுறா, சொல்றேன்டா சொல்றேன்டா சொல்றேன்டா. சரி வா, சொல்றேன் சொல்றேன் வா.
எங்க இருக்கான் சொல்லு.
ஏய் ஏய் தூக்குடா, ஏய் தூக்குடா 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 தூக்குடா.
டேய் சரி சொல்றேன் சொல்றேன்.
சரி கைய அப்ப கையை பிடி பிடிச்சு சாப்பிடுவா.
வா சாப்பிட்டு சாப்பிட்டு நான் சொல்றேன்டா.
சாவே தூக்கு. அம்மா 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 தூக்கு தூக்கு
சொல்லிட்டு சாப்பிட்டுக்கா.
தூக்கணுமா?
டேய் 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 டேய்
தூக்குடா.
தூக்கு.
டேய் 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 உடுங்கடா.
ஏய்
டேய், அந்த
அண்ணி
அம்மா ஆ
உருளைக்கிழங்கு பாத்து தூக்கி வாங்கடா.
அண்ணி
சரியா.
பாத்து
ஆ ஆ
ஐயோ அண்ணி
ஏ வாயடா, அந்த வாங்கலாம்டா.
ஆடா டேய், என்ன என்ன இவ்வளவு வெயிட்டா இருக்கா? சாப்பிட்டு சாப்பிட்டா
உருளைக்கிழங்கு
டேய்
இப்படி ஏன்டா சாப்பிடுற?
அப்படிதான் லைட்டா இருக்கு.
டேய் விடுங்கடா.
தூக்க முடியலடா.
ஏய்
டேய் விடுங்கடா.
ஏய் கட்டு போறானா?
விடுங்கடா. விடுங்கடா. டேய் விடுங்கடா.
டேய் அட்றா அவனா.
டேய் விடுங்கடா.
அட்றா
போடு.
போடுறேன்.
என்ன போட்டு அடிக்கிறாங்களே.
டேய் இருடா இருடா.
ஐயோ ஏய் டேய் விடுடா.
இப்ப சாப்பாடு வேணுமா? நம்ம சாப்பாடு
இதை கேளு, கேட்கலன்னா உன்னை அடி வெளுத்து போடுவேன். உன் தம்பி அங்கே இருக்கான்.
ஏய் நான் என்னடா தப்பு பண்ணேன்? என்ன ஏன்டா இழுத்துட்டு வந்தீங்க?
ஏ ஒழுங்கா சொன்னா உனக்கு நல்லது.
ம் சரி நான் சொல்றேன்.
உன் தம்பியை தான் கேக்குறாங்க.
அவன் என்ன தப்பு பண்ணா?
என்ன தப்பு பண்ணனா?
அவன் தான் நான் கல்யாணம் முடிச்சான். ஆ, இப்ப நான் அஞ்சு மாசம் கர்ப்பமா வேற இருக்கணும்.
சரி கற்பமா?
ஆமா கேளு.
ஆ அப்ப என்ன
ஆமா.
அதுக்கு நான் என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்? அவன் எங்கப்பா?
என்ன சொல்லுங்க. சரி, உன் தம்பி இருக்கானா?
இல்லையே, இருந்தா சொல்ல மாட்டேனா?
அப்ப நீ வச்ச ஆளு.
நானா?
ஆமா,
எது இல்ல.
ஆ என்ன நெஞ்ச பிடிக்கிற?
என்ன உன் தம்பி தானே?
ஏய்
உன் கூட பிறந்தவன் தானே?
தம்பி, நீ நெஞ்சு பிடிச்சாலும் சரி, அது பிடிச்சாலும் சரி,
ஆ
டேய் என்னடா
ஆ அவளை ஏமாத்திட்டான்.
ஏ என்னடாவா?
நீ தான் வச்சு காப்பாற்றணும் இனிமே.
நான் வச்சு காப்பாத்தணுமா?
ஆமா
ஆமா உன் தம்பி பண்ண வேலைக்கு தாண்டா அவனுக்கு தண்டனை.
நான் எதுக்கு உன்னை வச்சு காப்பாத்தணும்?
ஏய் உன் தம்பி பண்ண வேலைக்கு தாண்டா தண்டனை.
ஃபர்ஸ்ட் முழுசா கேளு.
ஏண்டா அவன் தப்பு பண்ண நான் என்னடா பண்ணுவேன்?
உன் தம்பி என்ன சொன்னான் கேளு.
எனக்கு ஏண்டா நான் இன்னும் கல்யாணமே பண்ணலடா.
என்ன தப்பு பண்ற? என்ன தப்பு பண்ண? பாரு, கல்யாணம் பண்ணா கல்யாணம் பண்ணு திரும்பியப்பா. இந்தா இந்த கல்யாணம் பண்ணிங்க தங்கச்சிய.
நீ பண்ணுடா, கல்யாணம் பண்ணிடா தங்கச்சி கல்யாணம்.
ஏண்டா அவன் அவன் இங்க பாரு, அவனாலதான் நான் ஊருக்குள்ள ஊருக்குள்ள யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க.
ஏய்
நானே கல்யாணம் பண்ண
ஏய் விட்றா.
டேய் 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 டேய், நான் பொண்ணு தான் மருமகனா உனக்கு இன்னொரு
என்னது என்ன
பொண்ணு தருவீங்களா?
பொண்ணு இருக்கு.
சித்தப்பா? யாரு யார் சித்தப்பா?
இன்னொரு பொண்ணா?
ஆ, எந்த பொண்ணு தெரியுமா?
அது நல்லா இருக்குமா அந்த பொண்ணு?
ஆ, இந்த பொண்ணு தான்.
இந்த ஐயோ சரி எல்லாத்தையும் காப்பாத்துங்களேன்.
ஏய் டேய் கல்யாணம் பண்ணுனா கல்யாணம் பண்ணணும்.
ஆமா
ஆமா தம்பி பொண்ணு எப்படி நான் கல்யாணம் பண்ண முடியும்?
ம், அது தம்பி வர வரைக்கும் வச்சுக்க.
வச்சுக்க.
வச்சுக்கிறதா?
ஆ
நான் கிடையாது.
ஏய் என் தம்பி ஏதோ நீங்க ஏதோ பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க.
என்ன பண்ணா தம்பியா?
ஆ, முழுசா கேளு,
இப்ப நாளா ஏய்
மாப்பிள, மாப்பிள நான்
என்னடா பிரச்சனையா?
ஆமா ஆமா, ஓடாத வண்டி ஏன் தலையில கட்டலாம்னு பாக்குறீங்களா?
சொல்றேன்.
யாரு வராத வண்டி?
தேவையா தேவையா தேவையா?
உன் தம்பி என்ன புடிச்சு
ஏ
அவன் சட்டி கூட எனக்கு தர மாட்டான்டா.
கட்டிக்கிட்டான்?
யாரு
ஏடா நான் ஏன் போடுறேன்?
அவன் தம்பி.
இப்ப தம்பி தம்பி இங்கே இருந்தா
இங்க பாரு, பேசாம கல்யாணம் பண்ணிக்க.
டேய்
அவன் ஜட்டியெல்லாம் தர மாட்டாங்க.
சொன்னா கேளு, அடி
நாங்கள்
ஏய்
வாங்காத.
கல்யாணம் பண்ணி
பையா, ஏய் நான் சொல்றது கேளு மாப்பிள.
டேய்
சொன்னா பக்கத்துல நில்லு.
இங்க பேரு, அவன் வர வரைக்கும்
சொத்து நிறைய சொத்து இருக்கு,
ஏய் ஏய்
அட்ஜஸ்ட் பண்ணி
கல்யாணம் பண்ணிக்க.
ரா
வச்சுக்க.
டேய்
வந்த பிறகு
சொன்னா
டேய்
ஏ சொன்னா கேளு, அடி வாங்காத,
பாதுகாப்பா வச்சிருக்குன்னு சொல்லு.
விடுங்கடா. டேய்
திரும்பி அடி வாங்காத.
சொன்னா அவனை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மந்தமா?
எனக்கு சவாலே.
உனக்கு
வகுறு பெருசா இருக்கு.
சம
அடுத்து கீழே ஊத்துருமா? கோழிக்கறி எடுத்தாப்புல.
ஆ
கோழிக்கறியா?
உனக்கு சம்பந்தமா?
சொல்லு தாத்தா. என்ன ஒண்ணு, வகுறு தான் பெருசா இருக்கு.
ஏம்மா, ஒரு வேளை சாப்பாடு குறைச்சுனா வச்சுக்க, அது ஆட்டா முடி குறைஞ்சிரும்.
அட்டியா குறைஞ்சிரும்.
இவனை தூங்க சொல்லி தூங்கிட்டு பிறகு தான் நீ தூங்கணும். நைட்டில் கூட ஏஞ்சி கூட திட்டு புடியா சாப்பிட்ருவான்.
மாமா மாமா லூஸ் மாதிரி பேசாத மாமா.
ஆ
சொர்ணா சம்மதம் சொல்லிச்சு,
ஆ
ஆ
தூக்கு ஒரு க கோயிலில் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
ஏய் நான் வரல,
ஆமா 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 ஆமா.
தூக்கி
வரலடா. டேய் டேய் நான் வரலடா.
ஏய் தூக்குடா, தூக்கு மாமே, தூக்கு தூக்கு, சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா.
டேய் டேய் வரலடா. டேய் டேய் நான் வரலடா. டேய் விடுங்கடா. டேய் நான் வரலடா. டேய் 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 வரலடா.
தூக்கு.
உருளைக்கிழங்க பார்த்து தூக்குங்கப்பா.
டேய் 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 விடுங்கடா, நான் வரலடா.
ஏய் போய் தள்ளி விட்டு போடுவேன்.
டேய் டேய் விட்டுடுங்கடா. டேய் டேய் எனக்கு இந்த கல்யாணம் வேணாம்டா.
வாடா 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 வாடா.
டேய் வேணாம்டா. டேய் செகண்ட்ஸ்ல பார்த்து என்ன தூக்கி எதுவும் கட்டி வைக்கிறீங்களாடா?
ஏ இப்ப தலை வாடா.
டேய் எனக்கு புதுசாண்டா வேணாம்.
ஏய்.
டேய்.